ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அம்மச்சியோட ரெசிபி தான் உங்கள் எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ அவங்க இல்லை. அவங்க இருக்கும்போது எல்லா டிஷ்ஷுமே சூப்பராக சமைப்பாங்க, ரொம்ப பொறுமையாக சமைப்பாங்க. எல்லாமே சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி அவங்க செய்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்ச மோர் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மோர் குழம்பு உங்கள் வீட்டில் புளிச்ச தயிர் இருக்கும்போது செஞ்சு பாருங்கள். அதுக்கு முதல்ல ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறமா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வெறும் பருப்பு மட்டும் எடுத்து வச்சுருங்க. இதை நம்ம அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா அரைக்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் துருவன தேங்காய், நாலஞ்சு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் சீரகம், எட்டுலேருந்து பத்து குருமிளகு, ஒரு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட பருப்பையும் போட்டுக்கோங்க. இதை வணக்கவெல்லாம் வேண்டாம், பச்சையாகவே அப்படியே சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. திரித்திரியாக இருக்கவே கூடாது, அப்புறம் குழம்பும் திரித்திரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தயிர் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு பேக்கெட் அளவு தயிர் நான் எடுத்திருப்பேன். டூ மினிட்ஸ் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மோர், நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போது கிளறிட்டே இருந்தீங்கன்னா கலர் லைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடுப்பில் வச்சு நம்ம லோ ஃப்ளேமில் கிளறிட்டே இருக்க போகிறோம். அந்த டைமில் மஞ்சத்தூள் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ அளவாக அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுவே நல்ல கலர் வந்துடும். இந்த மிக்ஸை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் இப்படி கிளறிட்டே இருக்கணும். கலர் சேஞ்ச் ஆகி வர வரையும் நல்லா கிளறிட்டே இருங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளறினீங்கன்னா நுர வந்துடும், அதுக்கப்புறம் அதோட டேஸ்ட்டே போயிடும். ஸ்லோவாக கிளறிட்டே இருந்தீங்கன்னா நுர வராது. இதே மாதிரி டென் மினிட்ஸ் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி லைட்டாக ஒரு கொதி வரும். இந்த மாதிரி கொதி வரும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் இந்த டிஷ் பண்ணும்போது தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டே தாளிக்கிறதுல தாங்க இருக்குது. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது ரெண்டும் நல்லா வெடிச்சிடணும். கடுகு வெடிக்காமல் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே போயிடும். அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். வரமிளகா வந்து உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு போட்டிருக்கேன்.
நம்ம முன்னாடியே அரைக்கும் போதும் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஸோ காரம் கம்மியாக போதுங்கிறவங்க இதில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. மறக்காமல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே நம்ம செஞ்சு வச்சுருக்க மோர் குழம்புல சேர்த்துடலாம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பை இந்த டைமில் தாங்க போடணும். அடுப்பு பற்ற வச்சுருக்கும் போது போட்டால் இந்த குழம்பே திரிஞ்சு போயிடும். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
இந்த மோர் குழம்ப சூடான சாதத்தில் ஊற்றி அப்பளம், உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் பொரியல், புதினா சட்னியெல்லாம் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க.